ஓம் வாராயி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர மூன்றாம் பிறை ஐந்து ரூபாய் நாணயத்தை இதனுடன் சேர்த்து வையுங்கள், பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும், அதை செய்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு மூன்றாம் பிறை வருகிறது. வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள். நாம குபேரரை வழிபாடு செய்வோம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும். அதோடு சேர்த்து நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறையும் வருவது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். பணம் பெருகுவதற்கும் வருமானம் இரண்டு மடங்கு ஆகுவதற்கும் நாம ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பேருக்கு கடன் எங்களால தீர்க்கவே முடியாத அளவுக்கு நிறைய இருக்குது. ஆனா வருமானம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருசா ஒண்ணுமே இல்லைங்க. நிறைய பணம் பற்றாக்குறையில நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நாளைய தினம் நீங்க செய்யுங்க. நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை எந்த நேரத்துல தெரியும்னா ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க எந்த திசையில உங்களுக்கு வரும் அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? உங்க வீட்டிற்கு வெளியில போய் நீங்க மூன்றாம் பிறை தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க பாருங்க. அப்பதான். ஆனா ஏ மூன்றாம் பிறை வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அப்புறம் மறைஞ்சிடும். அதனால நீங்க அந்த டைமை மிஸ் பண்ணாம நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வலது கையில ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு பவுல் இருக்குது, ஒரு கண்ணாடி பவுலா இருக்கலாம், இல்லைன்னா பித்தளை பவுலா இருக்கலாம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல வந்து வெள்ளை கொண்ட கடலைய ஒரு கால் கிலோ வாங்கினீங்கன்னா அதுல ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டா கூட போதும் உங்களுக்கு. அந்த வெள்ளை கொண்ட கடலை மேல இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க மூன்றாம் பிறையை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க கூற வேண்டும். அப்படி சொல்லிட்டு அதற்கு அப்புறமாக நீங்க அந்த வெள்ளை கொண்ட கடலையும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோல வந்து நீங்க வச்சிருங்க. இப்படி வைப்பதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அன்றைய தினம் வியாழக்கிழமை நாம வந்து கொண்டக்கடலை வெள்ளை நிற பொருட்கள் வந்து சந்திர பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால அந்த வெள்ளை கொண்டக்கடலை பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேரருக்கு உகந்த ஒரு நாணயம். அதனால இந்த இரண்டு பொருட்களையும் நாளைய தினம் சேர்த்து வைக்கும் போது நம்மளுக்கு வந்து பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எங்களுக்கு வீண் விரைய செலவு தாங்க ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, எங்களால் ஒரு பத்து ரூபாய் மீதி பண்ண முடிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், கடனை வந்து எங்களால் திருப்பி செலுத்தவே முடியலை, கடன்காரங்க வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போட்டுட்டு போறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை தவற விடாதீர்கள். பொதுவாக ஒரு விஷயத்தை நீங்க சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பண வரவை அதிக அதிகரிக்கிறதுக்காக இந்த பரிகாரம். நீங்க மற்ற பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க, இப்போ ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க வந்து ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க முன் வச்சுட்டு இந்த ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. தொடர்ந்து மூணு மூன்றாம் பிறை பார்க்க வேண்டும். ஒரே வேண்டுதலை தான் ஒவ்வொரு மூன்றாம் பிறை அப்பவும் நீங்க வந்து அதை வந்து கோரிக்கையா நீங்க வைக்கணும். இப்ப இந்த மூன்றாம் பிறைக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த மாசமும் நீங்க மூன்றாம் பிறை அன்று எனக்கு நல்ல வேலை கிடை இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க மூணு மூன்றாம் பிறை தரிசனம் செய்து ஒரே கோரிக்கையை முன்வைக்கும் போது அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் ஈசன் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றுவார். அதனால இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பண பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யுங்க. பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரக்கூடிய மூன்றாம் பிறை மிகவுமே சக்தி வாய்ந்தது. மூன்றாம் பிறை அப்படின்னாலே வளரும். நாம அந்த மூன்றாம் பிறை அன்று எதை நாம வைத்து சந்திரனை தரிசனம் செய்கிறோமோ அது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதுலேயும் குபேர மூன்றாம் பிறை அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். அதனால இந்த மூன்றாம் பிறைய நாளைய தினம் யாருமே எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி மூன்று முறை மூன்று மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் என்ன வேண்டுதல்கள் கோரிக்கைகள் இருக்குதோ அது கண்டிப்பா ஈசன் நிறைவேற்றுவார். இதிலேயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.